குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன்.
நான் நிலவன்.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானை நோக்கி படையெடுக்கும் இளைஞர் கூட்டம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம்.
ஆனா நான் பார்த்த வரையும் vijay மேலதானே படம் எடுக்கிறாங்க.
விஜயை நோக்கி எல்லாம் படையெடுக்காது. vijay வேணா படத்துல நடிப்பாரே தவிர விஜயை நோக்கி படம் படையெடுக்குது இளைஞர் கூட்டம் அப்படின்னா நீங்க வந்து அரசியல் நோக்கிய பயணம் அப்படின்றத பத்தி தான் நம்ம பேச போறோம். ஏன்னா வந்து vijay அவர்கள் இன்னும் நடிகராகவே வந்து நடித்து கொண்டிருக்கிறார், களத்திலும் நடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் செயல்பாடுகள் போது. அரசியலுக்கு வந்து அரசியல் நிகழ்வுகள் ஏதாவது பண்ணாரா அப்படின்னு கேட்டா நிச்சயமா மக்கள் தான் பதில் சொல்லணும். நான் பதில் சொல்லவே அதற்கு கூட விரும்பல. ஏன் இந்த கொஸ்டின் நான் வைக்கிறேன், சீமானை நோக்கி ஏன் இளைஞர்கள் படையெடுக்கிறார்கள்? ஏற்கனவே இளைஞர்கள் வந்து seeman பக்கம் இல்லையான்னு நீங்க கேள்வி கேட்கலாம். சீமானின் அவர்களினுடைய கொள்கையை ஏற்று கொள்கையில் வந்து பின்பற்றக்கூடிய இளைஞர் பட்டாளம் பல இருக்கிறது. பெண்கள் ஆண்கள் உட்பட பலரும் வந்து அவருடைய வழியில் இருக்கிறாங்க. இருந்தாலும் சில இளைஞர் கூட்டங்கள் அங்கங்க பிரிஞ்சிருக்கு இல்லையா? அதுல முதல்ல பாத்தீங்கன்னா அதிமுக bjp யினுடைய இளைஞர் பட்டாளம் வந்து சீமானை நோக்கி பயணம் பண்ணுது. ஏன் அப்படின்னு கேட்பீங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து bjp அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா Tamilnadu ல அது ஒரு பிரிவினைவாத கட்சி, மத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்தப்படுது இல்லையா? ஆனால் இப்ப bjp வந்து தற்போது இருந்த அந்த ஓட்டு சதவீதத்தை விட இப்ப கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதுக்கு ஒரு காரணம் அப்படின்றது bjp ன்ற ஒரு கட்சியா அல்லது annamalaiன்ற ஒரு தனிநபரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா annamalaiன்ற ஒரு தனிநபரால மட்டும்தான். அவரும் seeman அவர்களை போல Tamilnadu அரசியலை நாளுக்கு நாள் ஆதாரத்தோட பேசி எதிர்கட்சியை வந்து அடிக்கடி குடைச்சல் கொடுத்துக்கிட்டே வருவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட தலைவர் வந்து தலைவர் பதவியில இருந்து நீக்கப்படுறாங்க. அப்போ bjp மீண்டும் நோட்டாவுக்கே செல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஏடிஎம்கேவும் பாத்தீங்க அப்படின்னா கடைசி வரை நாடாளுமன்ற தேர்தலில் கூட நாங்க bjp யினுடன் கூட்டணியை வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவங்களாலதான் எங்களுடைய ஓட்டு சதவீதமே குறைஞ்சது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உறுதியா பேசிட்டு தற்போது bjp யுடன் கூட்டணி போகுது இல்லையா? ஆகவே இந்த குழப்பங்கள், இந்த அதாவது வந்து பிடிக்காத இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கவனிக்கக்கூடிய இளைஞர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள், bjp யில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா தற்போது அடுத்தபடியா நம்மள நல்ல வழியில வழி நடத்தக்கூடிய தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நிச்சயமா seeman அவர்கள் தான் இருக்க முடியும்.
அப்படியா? எங்க அண்ணன் udhayanidhi,
ஆமா, உங்க அண்ணன் udhayanidhi எல்லாம் லிஸ்ட்லயே கிடையாது. அவரை திமுக லிஸ்ட்ல இருந்தே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவ்வளவு சேர்க்கல அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா எங்க போனாலும் udhayanidhiயுடன் தான் முதல்வர் அவர்கள் சென்று கொண்டிருப்பார். எல்லா மேடையிலும் udhayanidhi அவர்களும் முதல்வர் அவர்களும் தான் இருப்பாங்க.
இப்ப துணை முதலமைச்சர் நிறைய வேலை இருக்கு,
என்ன வேலை இருக்கு போது? என்ன வேலை செஞ்சுட்டாரு?
நாட்டை காப்பாற்றுற வேலை இருக்கு. இது மாதிரி தமிழ் தேசியத்துக்கிட்ட இருந்தும் மதவாதி கிட்ட இருந்தும் நாட்டை வேலை இருக்கு.
இல்ல இல்ல இது இது இதுவரை இதுவரை தமிழ் தேசியவாதிகளிடம் இருந்தா எங்க தம்பிகள்லாம் வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, அவங்க சொல்றேன்,
நானும் ஒரு தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய பெண்மணி தான். நீங்க வந்து இங்க உட்கார்ந்துட்டு தமிழ் தேசியத்தை காக்கக்கூடியவர்லாம் பேசிடாதீங்க, அப்புறம் நாங்கெல்லாம் பொங்கி எழுந்துருவோம். ஏன்னா நீங்க அப்புறம் வீட்டுக்கு போக முடியாது, பாத்துக்கோங்க.
கொலை மிரட்டல்.
நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, நீங்க எப்படி வேணா போட்டுக்கோங்க.
அண்ணா உதயநிதி பார்த்து கேஸ் போட்டுருங்க, குண்டர் சட்டம்.
ஏன்னா நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய யாரும் வந்து எந்த ஒரு கேஸுக்கும் எந்த ஒரு இதுக்கும் பயப்படக்கூடியவர்கள் கிடையாது. எத்தனையோ பொய் வழக்குகள், எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் சந்திச்சுட்டு வரக்கூடியவங்க தான் களத்துல நிக்கிறாங்க. சரியா? அதாவது வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா seeman அவர்கள் தான். உதயநிதியை நம்ம பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய dmk லே தற்போது அவருக்கு முன்னிலை கொடுக்கப்படல. இடையில அப்படிதான் karunanithi அவர்களினுடைய ஆட்சியில கூட ஸ்டாலின் அவர்களை திடீர்னு முதன்மைப்படுத்துறாங்க, அப்புறம் ஓரம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதே மாதிரிதான் தற்போது வந்து உதயநிதி அவர்களையும் தேர்தல் நெருக்கத்துல ஓரம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து மூத்த தலைவர்களுக்கிடையும் உதயநிதி அவர்களுக்கிடையும் ஏதோ ஒரு மோதல் போக்கு போகுது. அதனால அவருடைய ஓரம் கட்டினாதான் ஏதோ இப்போ வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வழியை பார்க்கணும் அப்படின்றதால இதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, இப்ப admk bjp கூட்டணி இதை வந்து நாங்கள் ஒற்றுக்கொண்டால் ஜெயக்குமார் அவர் சொன்னாரு நான் பதவி விலகிடுவேன் அப்படின்னு. இப்ப அவர் பதவி விலகிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. என்னதான் வந்து bjp யின் மீது ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வச்சாலும் annamalai அப்படின்ற ஒரு நபர் வந்து மானஸ்தனா பதவி விலகிட்டாருப்பா admk கூட கூட்டணி வச்சதும், இதையே ஜெயக்குமார் அவர்கள் செய்வாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
செஞ்சுட்டு எங்க போவாரு?
இன்னும்
திமுக தான் வருவாரு.
அப்படியா? அதெல்லாம் நீங்க விலை கொடுத்து வாங்கிடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதனால நீங்க பேசுறதெல்லாம் எங்களுக்கு புரியுது.
ஆமா,
இன்னொன்னு அப்படி பாத்தீங்கன்னா இதுல வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு, ஆஹ் சிறுபான்மையினர்கள் ஓட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எங்க போக போகுது, கிறிஸ்துவர்கள் ஓட்டு எங்க போக போகுது அப்படின்னு தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லிடவே சொல்லிடாதீங்க.
திமுக திமுக
ஏன்னா வந்து தற்போதுதான் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து இஸ்லாமியர்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசினாரு அப்படின்றத நம்ம சமூக வலைத்தளங்கள், யூடியூப் எல்லாத்துலயுமே பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த அளவுக்கு கொச்சையாக பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இஸ்லாமிய கைதிகள், சிறை கைதிகளை நாங்க விடுவிப்போம் அப்படின்னு சொன்ன வாக்குறுதிகள்ல என்ன ஆச்சு, என்ன அவங்களுக்கு நல்லதை நீங்க செஞ்சு கிழிச்சிட்டீங்க அப்படின்ட்டு இஸ்லாமியர்கள் வந்து கேள்வி கேட்டுதான் இருக்காங்க. அதனால அவங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. ஆனால் இங்கு சீமானவர்களின் பக்கம் பாத்தீங்கன்னா பல இஸ்லாமியர்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா சிறை கைதி கைதிகளை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாரு. ஏற்கனவே அந்த பாபா அவர்கள் இது பண்ணும் போது கூட நீங்க தீவிரவாதியை ஆதரிக்கிறீங்க அப்படி இப்படின்னு பல சேற்றை வாரி seeman அவர்கள் மீது வந்து தெளித்தாலும் இல்ல இஸ்லாமியர்கள் சிறை கைதிகளை நாங்க மீட்டெடுக்கணும், அதுதான் எங்களுடைய விருப்பம் அப்படின்றத அண்ணன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார் இல்லையா? ஆகவே அந்த ஓட்டுகள் அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அண்ணன் திருமா அவர்களை வைத்துதான் திமுக வந்து ஓட்டு சம்பாதிக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா திருமா அவர்களுக்கே வந்த சோதனை யாராலையுமே கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு திருப்பூர் ப பழைய பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து பேனர் பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு விசிகாவினுடைய பேனர் வைக்கப்பட்டிருக்கு. எதுக்கு அப்படின்னா அம்பேத்கரனுடைய பிறந்த நாள் வருது இல்லையா, நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக வச்சிருக்காங்க. நீங்க எப்படி பேனர்ல கூட ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு போடுவீங்கன்னு சீறி எழுந்த திமுகவினர் உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
அது அப்படி இல்ல. இப்போ வந்து ரெண்டு பேரும் கூட்டணி. இப்ப வந்து திருமாவளவனும் திராவிடர் கட்சியோட சேர்ந்துட்டாரு.
கூட்டணின்னு சொல்லாதீங்க, அடிமைன்னு சொல்லுங்க.
இது இல்ல இல்ல ஒரு திராவிடர் கட்சியோட சேர்ந்துட்டாரு. திராவிடத்தோட ஒரு தூணா இருக்காரு இது திருமாவளவன்.
அதாவது
அதனால அவர் இப்ப ஆட்சியில தான் இருக்காரு. இன்னும் பங்கு என்ன தரதுன்றதுக்காக
இல்ல இல்ல அதாவது நீங்க எப்படி சொல்றீங்கன்னா என்னை தாண்டி, அதாவது என்னை தாண்டி எப்படி சிறுத்தைகளை தாண்டி எப்படி திராவிடத்தை தொட்டு விட முடியும் அப்படின்னு சீமா திருமா அவர்கள் சொன்னதுதான் நினைவு.
அறிவாலயத்தின் காம்பவுண்டு தான் சீமா இது திருமாவளவன் அவர்கள்.
திருமாவளவன் அவர்கள்ன்றதை நீ பேஸ் பண்ணி தான் சொல்றேன்னு வச்சுக்கோயேன். அதுதான், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது பேனர்ல போடுறதுக்கு போடுறதுக்கு கூட ஒரு சுதந்திரம் இல்ல.
அதுதான் அவர் ஆட்சி தான் நடக்குது. அவரும் திராவிடர் தானே.
ஏங்க தயவு செஞ்சு இப்படிலாம் பேசுனீங்கன்னா பாக்குற மக்கள் கூட டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏன்னு கேளுங்க, நீங்க வந்து கட்சிக்கும் அடங்க வச்சுட்டீங்க, கொள்கையும் அடங்க வச்சுட்டீங்க, ஆளும் அடமானம் போயிட்டீங்க, நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் எல்லாத்தையும் இழந்துடலாம், மானத்தையும் இழந்துடலாமா அப்படின்னு மக்கள்லாம் குமிங்கிட்டு இருக்காங்க. அந்த தரப்பு மக்கள் தங்களுடைய தலைவனை இழந்துட்டோமா அப்படின்ற ஒரு வழியில இருக்காங்க. அதனால நீங்க இப்படிலாம் பேசுனீங்கன்னா நிச்சயமா வந்து அப்புறம் வெடிச்சு எழுந்துருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆகவே அந்த தரப்பினுடைய ஓட்டுகளும் எங்க போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, உதயசூரியனுக்கே நீங்க பகல் கனவு தான் கண்டுட்டு இருக்கணும்.
உதயசூரியனுக்கே
ஆகவே அந்த பறையர்களினுடைய ஓட்டும் பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து சீமானவர்களினுடைய பக்கம் போகுது. ஏன்னா திரு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியினுடைய இணைந்து பறையர் மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு தலைவராக இப்ப கூட கூட்டம் போடப்படுகிறார் திங்கட்கிழமை அன்று. பறையர் மக்களினுடைய ஆஹ் அவர்களினுடைய அந்த கஷ்டங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் எடுத்து பேசி அவர்களுக்கு நல்வாழ்வை பெற்று தரணும் அப்படின்ற முயற்சியில எல்லாம் வந்து நாம் தமிழர் சார்பாக தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஓட்டுகளும் அந்த பக்கம் செல்லுது அப்படின்னும் போது அப்ப திமுகவினுடைய பிம்பம் எப்படி இருக்கு அது வந்து நாங்க வலிமையா இருக்கோம், நாங்க வலிமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இருக்கா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா பல அதிருப்திகள், மணல் கடத்தல் நடக்குது, ஊழல் நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் சீண்டல்கள் நடக்குது அப்படின்னு பல பிரச்சனைகள். அரசுக்கு எதிராக அரசு ஊழியர்களே போர்க்குடி தூக்குறாங்க. சரி, எந்த துறை அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா துறையும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க வந்து டீச்சர்கள் அவங்களா இருக்கட்டும், ரேஷன் கடை ஊழியர்கள் நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணிருக்காங்க. இப்படின்னு எல்லா ஊழியர்களும் ஜாக்டோஜியோ அமைப்புன்னு எல்லாமே அரசுக்கு எதிராக இருக்கு. அதிருப்தி அப்படின்ற நிலைதான் வந்து திமுக மீது ஏற்பட்டிருக்கு.
அனைத்தும் எதிர்கட்சி சதியே.
ஆமா, எதிர்கட்சி சதி இல்ல, உங்களுடைய அமைச்சர்கள் உங்களுடைய அமைச்சர் குடும்பங்கள் சுரண்டக்கூடிய நிதிதான் இதற்கு காரணம், சதிலாம் கிடையாது. இப்படி எல்லாம் நடக்கும் போது சரி அடுத்த ஒரு நம்பிக்கை அப்படின்னும் போது அதிமுக மீது இருந்தது இல்லையா? இப்ப அவங்க எல்லாம் அந்த பக்கம் ஒரு கூட்டணியா மாறும் போது அடுத்து நம்மளை வழிநடத்தக்கூடிய தலைவர் யாரு அப்படின்னு மக்கள் வந்து சீமான் அவர்களை தான் வந்து தேடுகிறார்கள் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துலதான் அரசியல் விமர்சகர்கள் பேசுறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட கிட்டத்தட்ட மூன்றாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்களினுடைய நாம் தமிழர் கட்சி தான் இருந்தது. அப்ப அப்படி இருக்கும் போது இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பிறகு தற்போது இருக்கக்கூடிய அந்த அரசியல் சூழல்லாம் மாற்றம் நடக்கும் போது இரண்டாவது இடத்திற்கு வந்து அஹ் இவர் வந்து முன்னேறுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு கணிப்புகள் வருது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் bjp யினுடைய தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழிசை அவர்கள், வானதி அவர்கள் அப்படின்னா இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் தலைவர் வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனா தேவர் சமூகத்தினுடைய வாக்கை கவரணும் அப்படின்றதுக்காக இவங்க இந்த நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அது கை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா அது ஒரு தகராறாதான் இருக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா திமுகவின் சார்பா மூக்கையா தேவர் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலை வைத்து மணிமண்டபம் கட்ட போறாங்க. அப்ப அவங்களும் தேவருடைய வாக்குகளை வந்து ஈர்ப்பதற்காக பல முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அப்போ வந்து இங்க இருக்கும்போது இந்த தேவர்களினுடைய வாக்குக்காக இவர்களுக்கு என்னதான் போஸ்டிங் கொடுத்தாலும் இவருடைய அந்த ஆளுமை அப்படின்றது திருநெல்வேலியை சுத்தி மட்டும்தான். அங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு அதாவது தண்டலுக்கெல்லாம் விடக்கூடிய ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல கட்சியின் தரப்பினர்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் போது அந்த தேவர் சமூகத்தின் ஒட்டுமொத்த வாக்கும் இவருக்கு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா அதுவும் கேள்விக்குரியே. ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள்லாம் வந்து பிரிஞ்சிருக்காங்க. அப்ப வந்து இது பாத்தீங்கன்னா கவுண்டர் சமூகம், அந்த சமூகத்தினுடைய வா வாக்குகளும் வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இவங்களுடைய கூட்டணி அப்படின்றது ஒரு தொங்கு மனநிலைமை சேர்ந்த கூட்டணியாக தான் இருக்கு. ஆனால் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே எட்டு சதவீதம் இருக்காங்க, முப்பத்தாறு லட்சம் ஓட்டோட இவர் இருக்காரு. அப்படி இருக்கும் போது இந்த அதிருப்திகள் எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கக்கூடிய பலரினுடைய மனநிலைமை மீண்டும் seeman அவர்களுடைய பக்கமே திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுதான் வந்து நம்மளுடைய அரசியல் விமர்சகர்கள் தற்போது வந்து இந்த களம் இப்படி மாறுதே அப்படின்னு வியக்கக்கூடிய அளவுல இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அடுத்து தற்போது நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, தமிழக அரசியல்ல பேசிட்டோம் நம்ம, அதாவது கூட்டணி பத்தி பேசிட்டோம். Tamilnadu ல என்னதான் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு எம்பி கல்யாண சுந்தரம் அப்படின்றவரு ஒரு மூணு கேள்வியை பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு பிரஸ் மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க பத்திரிகையாளர்களே, இதை மட்டும் தான் கேட்கணும், இல்லையா நான் பேச மாட்டேன்.
இல்ல நான் சொல்றேன், நீங்க ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறீங்க, புக்ல இருக்க கேள்வி தானே கேட்பாங்க. இல்ல அவங்களா ஒரு கிரியேட்டிவ் கேள்வி கேட்டு நீங்க ஆன்சர் எழுத முடியுமா?
இல்ல நீங்க எப்படி ஸ்கூல் படிக்க வந்திருக்கீங்களா இல்ல ஆட்சி பண்ண வந்திருக்கீங்களா? அப்புறம் எதுக்கு எம்பி போஸ்ட், திரும்ப ஸ்கூலுக்கு போங்க, போய் படிச்சுட்டு வாங்கய்யா.
அதெல்லாம் படிச்சுட்டு வந்ததுனால தானே எழுதி கொடுக்குறாரு. படிக்க
என்ன அதை படி என்னப்பா பேசுறீங்க நீங்க? அதாவது நீங்க வந்து திமுக காரர்கள் எல்லாமே துண்டுச்சீட்டின் நாயகர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு மூன்று நான்கு தினங்களுக்கு முன்னாடி சட்டசபையில பேசியிருக்காரு, அதிமுக ஆளும் கட்சியாக இருக்கும் அதிமுக, உடனே சபாநாயகர், ஆஹா எதிர்கட்சியாக இருக்கும் அதிமுக.
தலைவர் எங்க தலைவர் சொல்லிட்டாரு, எங்க அப்பா அதிமுகவினர் இதுக்காக மகிழ்ச்சி அடையட்டுமே, அதுக்காக தான் சொன்னாருன்றாரு எங்க அப்பா.
சொல்றதை கேளுங்க, மாத்தி படிச்சுட்டாரு. பேப்பர்ல எழுதி கொடுக்கறதே உங்களுடைய அப்பா முதல்வருக்கு சரியாக படிக்க தெரியல. அவர் இன்ட்டு கொடுத்த உடனே ஆஹா நம்மள இதுக்கு மேல கேவலப்படுத்த வேற விஷயம் இருக்காது, இதையே ட்ரோல் ஆக்கிடுவாங்கன்னு உணர்ந்த முதல்வர் அவர்கள் உடனடியாக நாங்கள் வந்து அதிமுகவை மகிழ்விக்கத்தான் இப்படி பேசினோம் அப்படின்னு மாத்திட்டாங்க. இப்படி எல்லாம் வந்து மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க, யாருமே முட்டாள் கிடையாது. அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இப்படி வந்து துண்டு சீட்ல எழுதி ஒரு அமைச்சர் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாருன்னா நீ எதுக்கு பிரஸ் மீட் கொடுக்குற? அப்போ வந்து அவர் அவரை நம்ம குறை சொல்லவே கூடாது. மக்கள் ஓட்டு போட்டு ஒரு மக்கள் பிரதிநிதியா அவரை தேர்ந்தெடுத்தோம் இல்லையா, இதுதான் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அதனாலதான் நம்ம வந்து நம்மளுடைய பெண்களை இழிவாக பேசுறாங்க, மதத்தை வைத்து இந்து மதத்தை இழிவாக பேசி அரசியல் நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம பிரஸ் பிரஸ்ஸுகளுக்கே வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களுக்கே கேள்வி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றாங்க. இப்படி எல்லாம் நிலைமை அரசியல்ல நடக்குதுன்னா இதற்கெல்லாம் மூல காரணம் ஓட்டு போட்ட மக்கள் தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த கட்டாயத்துலதான் நம்ம இருக்கிறோம். சரி, இத்தனை நாட்கள் இப்படி போயிடுச்சு, இனிமேலாவது மாறணும்னா நம்ம தான் மனசு வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்ப அந்த ஒரு நேற்று இரு அதற்கு முன்தினமும் பாத்தீங்க அப்படின்னா கூட இந்த மணல் கடத்தல் வழக்கு பெரிய விஷயமா போச்சு. மணல் கடத்தல் விஷயத்த ஒருத்தர் வந்து செஞ்சுட்டாரு. செஞ்சதை தடுத்து நிறுத்தியதற்காக அந்த காவல்துறையினுடைய எஸ்ஐனுடைய சட்டையை பிடிச்சு மணல் கடத்தியவனே அடைக்கிறான். அப்ப எவ்வளவு ஒரு கனிம வளங்கள் கொல்ல போறத திருடுறவனே அடிக்கிறானா, அப்ப Tamilnadu ல எந்த அளவுக்கு வந்து போலீஸ் வந்து இயங்குது, அந்த போலீஸுக்கே அந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு மரியாதை இருக்குன்றது இதுலயே தெரியுது இல்லையா? ஆனா இதை பத்தி கேட்டோம் அப்படின்னா எங்க துரைமுருகன் அவர்கள் வந்து சொல்லுவாரு, நாங்கெல்லாம் ஒரு மணலை கூட ஒரு கல்லை கூட எங்களுடைய அனுமதி இல்லாம கடத்த முடியாதுன்னு சொல்லி சட்டசபையில பேசுவாரு.
அவர் அனுமதி கொடுத்திருப்பாரு. அண்ணா கண்டிப்பா
அதாவது உங்க அனுமதி இல்லாம, அதாவது பாத்தீங்கன்னா திமுகவினுடைய அனுமதி இல்லாம ஒரு கல்லும் ஒரு மணலும் போறதில்லை அப்படின்றதுதான் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய வாதமா இருக்கு. அதைதான் seeman அவர்கள் உங்களுடைய அனுமதியோடு உங்களுடைய இந்த கொள்ளையின் சம்பவம் காரணமாக தான் கனிம வளங்கள் கொள்ளை போகுது அப்படின்றதான் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த அவலங்கள் எல்லாமே Tamilnadu ல நடந்துகிட்டு தான் இருக்கு. இதோட அப்படித்தானு கேட்டீங்கன்னா ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு குழந்தை பூ பெய்திய காரணத்தின் ஆஹ் காரணத்தை மட்டுமே வந்து முதன்மையாக கொண்டு ப பரீட்சை எழுதக்கூடிய குழந்தைய வாசல்ல உட்கார வச்சு எழுத போறாங்க. இதெல்லாம் நவீன தீண்டாமை. இதை யாரும் பேசியிருக்கணும்? ஆட்சியில பங்கு கொடுத்துட்டோம், ஆட்சியாளரா இருக்காரு எங்க திருமா அவர்கள்னு பெருமையா பேசுறீங்க இல்லையா திமுக காரங்க. அப்ப அவர் இல்லையா முதல்ல குரல் கொடுத்துருக்கணும்.
அவரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காருல்ல.
என்ன கண்டனம்? உடனே உங்க அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்றாரு, ஆஹ் இது வந்து மிகப்பெரிய தவறு, நாங்க அவங்கள வந்து பணி இடை நீக்கம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே வந்து நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில பள்ளிகள்ல வந்து சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை ஆசிரியர்களாலே நடத்தப்படுது. நேற்று கூட பாத்தீங்கன்னா ஒரு வேன் டிரைவரால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் தொல்லை வழங்கப்பட்டது. அப்போ இதே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஏன் அப்போது வந்து இனிமேல் ஒரு பாலியல் சீண்டல்கள் கூட பள்ளி கல்வித்துறையில நடக்காது அப்படின்னு ஏன் பிரஸ் மீட் கொடுக்க முடியல?
அப்போ நீங்க எல்லாத்தையும் வைத்து நாடகம் தான் செய்றீங்களா அப்படின்றதுதான் மக்களுடைய ஆதங்கமா இருக்கு, மிகப்பெரிய அதிருப்தியா இருக்கு அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்றோம். இதே மாதிரி பல பயனுள்ள தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும். ஏப்ரல் பதினான்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் கருத்தரங்கம். நாள் ஏப்ரல் பதினான்கு திங்கட்கிழமை காலை பத்து மணி முதல். இடம் பிரினிதா பார்ட்டி ஹால், கிளாம்பாக்கம் பேருந்து நிறுத்தம் சிக்னல் அருகில், ஊரப்பாக்கம். ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்தில் இருந்து மீள்வோம், தமிழகத்தை நாமே ஆள்வோம். அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர். அழைப்பது புரட்சி தமிழகம் பறையர் பேரவை.